வணக்கம். இப்போ நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பை பற்றி. இப்போ ஆவணி மாதத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையினுடைய சிறப்பு. இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 25ஆம் நாள், ஆவணி மாதம் 9ஆம் நாள், சப்தமி திதி, பரணி நட்சத்திரத்தில் வருது. அதாவது ஆவணி மாதம் 9ஆம் நாள் ஆகஸ்ட் 25ஆம் தினம் அன்று சப்தமி திதி பரணி நட்சத்திரத்தில் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. இதனுடைய பலன் என்ன, முழு பலன் என்ன அப்படின்ற விஷயத்தில், இந்த ஞாயிறு என்பது பார்த்திங்கன்னா சுடரை ஜோதியாக்குவது. அதாவது முதல் ஞாயிறு என்பது ஒரு சிறு பொறி என்று சொல்வார்கள். அந்த பொறி சுடராக மாறுவது, ஜோதியாக மாறுவது தான் இந்த பரணி. ஏன்னா பரணி நட்சத்திரம் தான் பரணி தீபம் என்று பெயர். பரணிக்கு தீபம், கார்த்திகை தீபம் மாதிரி பரணி தீபம்னு பேர். ஏன்னா கார்த்திகையில் வந்து அருட்பெருஞ்சோதி, அதாவது வந்து நம்ம நெருங்க முடியாத அருட்பெரு வெளியினுடைய பெருஞ்சோதி அப்படிங்கிறது தான் அந்த அருட்பெருங்கருணை ஜோதி. அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து கார்த்திகை ஜோதி. அதுவரை அந்த நெருங்குவதற்குரிய முதல் ஜோதி பரணி தீபம், பரணி ஜோதி என்று சொல்வார்கள். அப்போது சூரியனுடைய கதிரலைகள், சூரியனுடைய வெப்பம், அந்த சூரியனுடைய ஆற்றல் பேரொளி சப்தமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்று ஆவணி மாதம் வரக்கூடியது, ஆட்சி வரக்கூடிய ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி வரக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய இதில் என்னென்ன காரியங்கள் செய்தால் சித்தியாகும் அப்படிங்கிறது தான். குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்னி சம்பந்தப்பட்ட வேலை செய்கிற அனைவருக்கும் ஒரு பொற்காலம். இது வந்து நல்லா கவனிக்கணும் சார். அக்னி சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற அனைவருக்குமே ஒரு உரிய ஒரு நாள் பொற்காலம் எதுன்னு கேட்டிங்கன்னா இன்றைய தினம் ஆகஸ்ட் 25 ஆவணி ஞாயிறு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பரணி வந்து நெருப்பு சுடர், அக்னி சுடர். அதுவும் குறிப்பாக உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஹோட்டல், உணவு விடுதி வச்சு நடத்துகிறவங்க, அக்னி சம்மந்தப்பட்டது, தானியங்கள், உணவு இவங்கெல்லாம். அப்போ நெருப்பு சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ், தொழிற்சாலைகள், இவைகளெல்லாம் இந்த மாதிரி அக்னி சம்பந்த. இப்போ சிவகாசி பார்த்தீங்கன்னா நெருப்பு, பட்டாசு, ஃபயர் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த அக்னி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த அக்னி வந்து அருளாற்றல் அக்னி, அதாவது ஜீவாக்கினி என்று சொல்லக்கூடிய அது அன்னைக்கு அந்த நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு நாள். அந்த நாளில் வந்து தென்கிழக்கு மூலை, அதாவது அக்னி மூலை இருக்குது பார்த்தீங்களா, அக்னி மூலையில் நின்று இறைவனை, அந்த சூரியனை வணங்க வேண்டும். இதுதான் இந்த அக்னி மூலையில் நின்று அந்த சூரியனை நீங்கள் வணங்கும் பொழுது அந்த சூரியனுடைய கதிராற்றல், சூரியனுடைய அருளாற்றல் அக்னி பகவானுக்கு கிடைக்கப்பட்டு அக்னி வந்து நம்ம இருக்கக்கூடிய, அதாவது உடலில் இருக்கக்கூடிய ஜீவாக்கினி மூலாதாரத்தில் முதல்ல திறக்கிற எப்படியோ அதுக்கடுத்து மூலாதாரத்திலிருந்து விரியும் பொழுது அக்னியாக நம்ம உடம்புல அதுவே விரியும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய அதான் வந்து ஜீவ கனல் அடிப்பாங்க. ஜீவ கனல்னா உடம்புக்குள்ளே ஒரு கனல் நெருப்பு இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் வந்து அந்த குண்டலினி சக்தியை வந்து மகான்கள் வந்து தவ வலிமையில் இருக்கும் பொழுது தன் உடல் மூலமாக வந்து வெப்பமாக பரவும். அப்போ உடல் வந்து தாங்காது. அதுதான் அப்போது அந்த மாதிரி வந்து அந்த சுடரானது விரிவடையும், வெப்பமானது விரிவடையும். விரிவடைந்து உங்களுக்கு அருளாற்றலை தரக்கூடிய காலகட்டமாக, அதாவது உங்கள் குடும்பத்தில் செல்வத்தையும் மங்களத்தையும் மகிழ்ச்சியையும் பெருக்குவதற்குரிய காலம், அதை வந்து வளர்ச்சி செய்யக்கூடிய ஒரு காலம். இல்லைன்னா இந்த மாதிரி டயத்தில் தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். புரியுதுங்களா? அப்போது இந்த செயலை வந்து வளர்ச்சி நோக்கி ஓடிக்கொண்டிருப்பவர்கள், வளர்ச்சி வேண்டும் என்று நினைப்பவர்கள், வணிகத்திலும் சரி, தொழிலிலும் சரி, கல்வியிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, அனைத்து துறை வயிற்சி நினைக்கக்கூடிய எல்லா அனைவருமே இந்த பரணி அன்றில் அந்த ஆதவனை வணங்கி வழிபட, அந்த ஞாயிறுகான சூரியனை வழிபட உங்கள் இல்லத்தில் செல்வங்கள் அனைத்தும் நிலைத்திருக்கும். அதெல்லாம் பரணியில் பிறப்பவர் தரணி ஆழ்வர் என்று சொல்வார் பார்த்தீங்களா. அந்த பரணியில் பிறந்து தரணி ஆள்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது ஞாயிறு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷ தத்துவத்திற்கு முதலாம் வீட்டில் சந்திரன் இருக்க, காலபுருஷ தத்துவத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் இருக்க, அப்போ 1 5 என்ற கூறக்கூடிய அந்த திரிகோண கேந்திரகத்தில் சூரியனும் சந்திரனும் மையப்புள்ளியாக அமைந்து இயக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அருட்பெருஞ்சி ஆண்டவருடைய அந்த திரிகோண கேந்திரம் ஜோதியினுடைய வெளிப்பாடு அங்கிருந்து வெளிவரும். அது அருளாற்றலாக வெளிப்படும். அந்த அருளாற்றல் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய பேராற்றலாக மாறும். அந்த பேராற்றல் பெருங்கருணையாக மாறி நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம், அற்புதமான காலகட்டம்தான் ஆவணி மாதம் வரக்கூடிய இரண்டாவது ஞாயிறு. இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடியது. எனவே தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தில் வரக்கூடிய இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் இல்லத்திற்கும் தனி மனிதர்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் வளர்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்கள் இன்பத்தையும் தரக்கூடிய ஒரு வாரமாக அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் அந்த பகலவனை, அந்த சூரியனை, அந்த ஆதவனை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் நிச்சயம் வெற்றி, நிச்சயம் வெற்றி. அதனால தான் வந்து சூரிய குடும்பம்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து சூரியன் அருள் பெற்றவன், ஆதித்தனுடைய அருள் பெற்றவன் அப்படிம்பாங்க. சூரியன் அருள் பெற்றவன் ஆதித்தன். சூரியன் என்பது ஆத்மகாரகன், தந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மா. உங்களுடைய ஆத்மாவுடைய சக்தியை வந்து வெளிப்படுத்துவது, உங்கள் ஆத்மாவுடைய சக்தியை அதிகரிப்பது, உங்கள் ஆத்மாவுடைய சக்தியை ஆண்டவனுடன் இணைப்பது, அந்த ஆத்மா அந்தராத்மா என்று சொல்லக்கூடிய உள்ளிருந்து இயக்கக்கூடிய பரம்பொருளுடன் இணைவது, இவையெல்லாம் செய்யக்கூடிய நாள் அந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. அந்த ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அதாவது இல்லை முக்கியமாக கதை போடணும், அந்த ரெண்டாவது நாள் உங்கள் வீட்டில் சமைச்சு அந்த சாதம் பிரசாதமாக மாறும். அது ரொம்ப முக்கியங்க. அந்த ரெண்டாவது நாளில் நீங்கள் அக்னியில் அடுப்பில் உங்கள் இல்லத்தில் நீங்கள் அன்னைக்கு மட்டும் உங்கள் இல்லம் வந்து மடப்பள்ளி என்ற ஆலயத்தின் மடப்பள்ளி என்ற பெயராக மாறிவிடும். அன்னைக்கு முத நாளே வந்து அடுக்களை சுத்தம் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து மற்ற நாளாக விட்டுருவோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு குறிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன கேட்டால், முத நாளே நீங்கள் சனிக்கிழமை உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அடுக்கலையை சுத்தம் பண்ணுங்கள். நீங்கள் பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ண முதல்ல வேக, ஏன்னா அடுக்கலையில் தான் முதல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அங்கே தான் அமர்வார். அதனால் அடுக்கலையை சுத்தம் பண்ணி, பாத்திரத்தில் சுத்தம் பண்ணி, அடுக்கலையை சுத்தம் பண்ணி, அதில் மாக்கோலம் போட்டு வச்சு சேர்ந்து அடுக்கலையில் அந்த பாத்திரம் புது பாத்திரம் வேணால் என்ன விசேஷம் பார்த்துக்கோங்க. அந்த ஏதாவது ஒரு பாத்திரம் புது பாத்திரம், அந்த புது பாத்திரத்தில் நீங்கள் வந்து, ஏன்னா ஏற்கனவே போன வாரம் நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி சூரியனுடைய கதிரில் தீபத்தை ஏற்றிருந்தீங்கன்னா அதிலேயே நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கலாம். இல்லை என்றாலும் கூட அன்றைய தினமே ஆதவனுடைய கதிரினுடைய லென்ஸ் மூலமாக எடுத்து அந்த சுடராக்கி அதை எடுத்து கொண்டு போய் அடுக்கலையில் அந்த ஜோதியை அந்த அடுக்கலையில் தீபத்தை நீங்கள் ஏற்றி உங்களுக்கு தேவையான பதார்த்தங்கள் முதல்ல வந்து அன்னைக்கு பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா ஸ்வீட், அதாவது இனிப்பு சம்மந்தப்பட்டது, பால் பாயாசம், சக்கரை பொங்கல், ஏதாவது ஒன்று முதலில் செய்யக்கூடிய பலகாரங்கள் சுவை மிகுந்ததாக அதற்கு அது வந்து ஆத்ம பிரசாதமாக மாறும், அக்னி பிரசாதமாக மாறும், சூரிய பிரசாதமாக மாறும். அவை அனைத்தும் உங்கள் இல்லத்துக்கு நன்மையை தரும். அந்த ஆத்ம பிரசாதம் என்று நாம் அனைவரும் நாம் அன்று சாப்பிடக்கூடிய உணவுகள் அனைத்தும் நம் உடலுக்கல்ல, உள்ளிருக்கிற ஆன்மாவுக்கு போகும், உள்ளிருக்கிற இறைவனுக்கு பிரசாதமாக போய் சேரும். அந்த ஆன்மாவாகிய இறைவனுக்கு பிரசாதமாக நாம் வணங்கும் பொழுது அந்த இறை சக்தி அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு மீண்டும் அருள் பிரசாதமாக நமக்கு தேவையானவற்றை எல்லாம் வேண்டுமனையற்றெல்லாம் அள்ளி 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 தர காத்து கொண்டிருப்பார். தந்து நம்ம எல்லாம் மகிழ்ச்சி கடல் ஆத்துவார். பட்டினி இல்லாத வாழ்வு, சுவையான உணவு, இவை எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் ஆவணி மாதம் 9ஆம் தேதி ஆகஸ்ட் 25 சப்தமி திதி பரணி நட்சத்திரம் என்று. இந்த நாளை தவற விடாதீர்கள். ஆதவனை வணங்குங்கள், பகலவனை வணங்குங்கள். அக்னியா அந்த அந்த கதிரவனின் ஒளியை அக்னியாக அங்கு அக்னியில், அதாவது அடுக்கலையில் எழுந்திருந்து அந்த உணவுகள் பிரசாதமாக மாறி உங்களுக்கெல்லாம் நன்மை தரும். குறிப்பாக அக்னி சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிற அனைவருமே, அக்னி எல்லாத்துலேயும் இருக்குது, தண்ணியிலேயும் அக்னி இருக்குது, கரண்ட் வருதுல்ல, நீர் மின்சாரம், அக்னி இல்லாத இடமே கிடையாது. அக்னி இல்லை என்றால் அது வந்து பிணம்.
இந்த உலகத்தில் அக்னி இல்லாத என்னன்னா அது சடம் என்று பெயர். எனவே எல்லா ஜீவன்களிலும் அக்னி இருக்கிறது, எல்லா ஜீவன்களிலும் ஜீவனுடைய கதிரலை இருக்கிறது. எனவே இந்த நாளை பயன்படுத்தி வணங்கி சூரிய பகவானை, இறைவனுடைய அருட்கருணை வணங்கி வழிபடுங்கள், வெற்றி பெறுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.